மகளிர் தினத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மகளிர் மாதவராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமா? மகளிராக பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும். அதை போல பாரதியார் கண்ட புதுமை பெண்கள் மகளிர். மகளிர் மட்டும்தான் ஒரு சின்ன வயதிலிருந்து, சிறிய வயதிலிருந்து ஒரு கல்யாணம் முடிக்கும் வரை ஒரு சகோதரியாகவும், கல்யாணம் திருமணம் முடிந்த பிறகு ஒரு நல்ல தாய், ஒரு அண்ணி, ஒரு மருமகள், கணவனுக்கு நல்ல மனைவி என்ற பன்முகம் கொண்டு வாழும் மகளிருக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள். முதலில் நான் மகளிருக்கு மகளிர் தின வாழ்த்து பாவை நான் சமர்ப்பிக்கிறேன். ஒரு நாட்டின் சுதந்திரம் ஓரிரவில் கிடைப்பதில்லை. கருத்து சுதந்திரம் யாவருக்கும் உண்டு. பஞ்சபூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவை அனைத்தும் பொது உடைமையே. இவை உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பொதுவானவையே. இதை அறிந்தால் வராது பஞ்சம், மாளாது உயிர்கள், தொடராது வறுமை, பிணியில்லா வாழ்வும் மொழியெல்லாம் கடந்த உறவும் சகோதர சங்கிலியால் பிணைக்கப்படும், போற்றப்படும், புகழப்படும். மாநிலங்களுக்குள் நீருக்கு சண்டை, எல்லையில் நிலத்திற்கு சண்டை என இன்றளவும் உலக நாடுகளின் சண்டையால் சாம்ராஜ்யங்கள் அழிந்த வண்ணம் உள்ளது. விளைவு பேரிழவு தவிர வேறொன்றுமில்லை. இந்த உலக மகளிர் தினத்தில் அண்டைய நாட்டவரையும் வணங்கி கேட்கிறேன், சண்டை இல்லாமல் வாழ்வதற்கு. வாழ்த்துப்பா. பிஞ்சு குழந்தைகளாய் வேட்டையாடும் நஞ்சுள்ளம் கொண்டோரை அறவே ஒழிப்போம். சுவாமி விவேகானந்தர் கூறியது போல உனக்கு தேவையான அத்துணை சக்திகளும் உன்னுள்ளே குடிகொண்டிருக்கின்றன. ஒரு ஆணை பெற்ற பெண்மணியானவள் ஆக்கும் சக்தியிடம் அநீதிகளுக்கு எதிராக அழிக்கும் சக்தியாக மாறி முப்பெரும் தொழிலை செய்யும் திரிபுர சுந்தரியாக திகழ வேண்டும். இந்த உண்மை உலகெங்கும் பறைசாற்றுவோம். பாலியல் வன்முறைக்கு எதிராக குரல் கொடுப்போம். ஓங்குக உலக மகளிர் புகழ். சிறந்த தாய். வாடிய பயிரைக் கண்டு வாடிய வள்ளலார் போல தண்ணீருக்காக கண்ணீர் சிந்தும் தமிழருக்காக நீ சிந்தித்தாய், சிந்தித்ததால் சாதித்தாய், சரித்திரத்தில் நீ சாதனை தாய், தமிழரை அன்பால் அரவணைத்தாய், தமிழருக்காக குரல் கொடுத்தாய், கொடுப்பதில் சிறந்த நீ காவேரி தாய், தீர்ப்பு கண்டு பூரித்தாய் இன்று நீரில்லா தமிழ்தாய், நாளை நீ இணையற்ற பாரதத்தாய், ஒப்பில்லா உன்னை உலகத்தாய் என்று உலக மகளிர் தினத்தில் உனக்கு பட்டம் சூட்டுவோம், அதை பறைசாற்றுவோம். எங்கள் வாழ்க எங்கள் உலகத்தாய், வாழிய பல்லாண்டு வாழ்க வாழ்கவே. இது வந்து ஜெயலலிதா அம்மாக்காக நான் வந்து உலக மகளிர் தினத்துக்கு அம்மா உயிரோடு இருக்கப்ப எழுதின கவிதை.
ஜெயலலிதா அம்மாவை நினச்சி எழுதுறது. பள்ளி காலத்தில் நாம் இருவர் வாடி போடி என கூறிக்கொள்வோம். காலத்தின் சுழற்சியால் வேறிடம் கண்டோம். ஆண்டுகள் பலவாயினும் உன்னை மறவாமல் தேடி வந்தேன். நீயோ குன்றின் மேலிட்ட விளக்காய் ஜொலித்து கொண்டிருந்தாய். ஆசையுடன் எப்படியடி நீ இருக்க என கேட்க நான் விளைந்தேன். உன் முகம் பார்த்ததும் தொலைந்தேன், தொலைத்தேன் என் ஆசையை. உலகமே உன்னை தாயென கொண்டாடும் போது நான் எப்படி உன்னை வாடி போடி என்று அழைப்பது? என் உயிரி தோழியல்லவா நீ? உன்னிடம் தோற்ற என்னை செல்லமாக ஒரு நினைவாய் என்றழைத்தால் அதுவே இவ்வுலகில் நான் செய்த பாக்கியம் என மேன் தோழி. நீ வாழிய பல்லாண்டு வாழ்க வாழ்கவே. எனது அருமை மகள், என்னை ஈன்றெடுத்தவள். அவள் பிறந்த போது நான் மீண்டும் மீண்டும் புதிதாக பிறந்தேன். அவளது பிறந்த நாளன்று நான் பிறந்து கொண்டே இருப்பேன் என்று நினைத்து அவளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் அருமை மகளுக்காக, கஜலட்சுமி, எனது அருமை மகளுக்கு என்னுடைய சமர்ப்பணம் என்று உலக மகளிர் தினத்தன்று என் மகளுக்காக நான் எழுதிய கவிதை. அறிவால் அடையாளம் காணப்படுவது தந்தை மகன் உறவு, அன்பால் இனம் காணப்படுவது தாய் மகள் உறவு. தாய் மகள் உறவில் இன்னொரு தாயின் அவதாரம் உண்டு. ஆகவே தாய் மகள் உறவு புனிதமான ஒன்று. புனிதமென்றால் மாசற்றது என்பர், புனிதமென்றால் அருள் நிறைந்தது என்பர். புனிதத்தில் ஆன்மீகம் உண்டு, ஆன்மீகத்தில் காதல் உண்டு, காதலில் பரிவு பாசம் உண்டு. பரிவான தாய் காட்டும் பாசம் மகள் மீது காதல். வள்ளியுடனான முருகன் காதலை சேர்த்து வைக்க கணபதி யானையாக வந்தார். யானையால் துதிக்கப்படுபவள் கஜலட்சுமி. இவள் அலைமகள், வெற்றியுடன் சேர்ந்த செல்வமளிப்பவள், நாச்சியார் பெற்ற திருமகள், நானிலம் போற்றும் குலமகள், சிவராணியாரின் செல்ல மகள், தாயார் போற்றும் தவமகள், தாயாரை பேணும் புகழ் மகள், வெற்றிகளை குவிக்கும் வீர திருமகள், அன்பை பொழியும் அறிவான மகள், சிவராணி கணபதியின் அன்பு மகள். இவள் வாழிய பல்லாண்டு வாழ்க வாழ்கவே.
பன்முகம் கொண்ட வேலுநாச்சியார் மறுமுகம் என்ன?
வேலுநாச்சியாரின் மருமகம் என்பது எனது பிறந்த வீடு. நான் செல்லையாத்தேவர் பார்வதி அம்மாள் அவர்களின் மகளாக 1966ஆம் ஆண்டு மதுரையில் பிறந்தேன். எனக்கு 3 சகோதரர்கள். அவர் ஒருத்தர் விஜயகுமார், MA MSc BL. இரண்டாவது அண்ணன் ஜே ராஜேந்திரன் IAS ஆன்மீக செல்வர். மூன்றாவது அண்ணன் சந்திரசேகர் IPS. அவரோட மனைவி தான் எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன். எனது அக்கா வந்து கனகலட்சுமி மாறன். எனது புகுந்த வீட்டு பெருமையை நான் கூற முடியாது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து நான் நல்லா இருக்கேன். ஆனால் அந்த காலத்தில் வந்து என்னைய கட்டி கொடுத்ததுலேருந்து அதெல்லாம் நீ போட்டே ஆகணும். கட்டி கொடுத்ததுலேருந்து நான் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமில்லை. அதை மீறி நான் இன்றைக்கி உட்காந்துருக்கிறேன்னா அது வந்து எங்கள் அன்னைங்க தான். எனக்கு வந்து உலகமே எங்கள் அன்னைங்க தான். என்னோடய உடம்புல போடுற ஒவ்வொரு ரத்தமும் எங்கள் அன்னைங்க தான். அது மாதிரி எங்கள் அப்பா வந்து என்னை செல்லமாக வளர்த்தாரு. இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா இல்லை, அதுலேருந்து என்னை மீண்டு வர முடியல. நான் வாழ்கிறதே என் பேரங்க 2 பேருக்காக தான். அது மாதிரி எனது கணவர் நல்லவர். வெள்ளை காக்கா பறக்குதென்றால் அண்ணாந்து பார்க்கும் அப்பா எனது கணவர். ஆனால் அவங்க அப்பாவோட அறிவுரைப்படி அவர் வந்து என்னோட வந்து நல்ல மனிதர்.
சரி, சாதிக்க நினைக்கும் பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
சாதிக்க நினைக்கும் பெண்களுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்றால் நான் வந்து 17 வயசில் கல்யாணம் முடிச்சுட்டு வரப்ப அரிசினா என்னன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது. ஆனால் மாமியார் தெய்வ திரு லக்ஷ்மி அம்மாள் அவர்களை வணங்குகிறேன், அவங்களை பாராட்டுகிறேன். எனது கணவரின் தகப்பனாருக்கு ஆண்டவன் கொடுப்பான் தண்டனை. சாதனை பிடிக்கும் பெண்மணிகளுக்கு நான் கூற விரும்புவது என்னன்னா, எந்த ஒரு நெருப்பில் உட்காந்துருந்தா கூட வெளியே வந்துடணும். நெருப்பு சுடுனா அதில் போய் கையை வைக்கணும். அது மாதிரி வந்து நான்லாம் வந்து ஒரு ஒன்றுமே தெரியாத ஒரு களிமண்ணாக கிடந்தேன். ஆனால் இந்த களிமண்ணை வந்து இன்னைக்கு வந்து ஒரு களிமண்ணாக கிடந்த என்னை வானத்தில் பறக்க வைத்த பாராசூட்டு அப்படி மாதிரி எனக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு போலீஸ் அதிகாரி. பட் அவர் நல்லவர், மிக்க நல்லவர். அவர் வந்து எனக்கு பண உதவி செய்யாட்டாலும் அவர் வந்து எனக்கு வந்து he's a given moral support for me. அந்த மாதிரி ஒரு காட்ஃபாதர் இருந்தால் எல்லா பெண்களும் முன்னலாம். அதுக்காக காட்ஃபாதர் வரணும்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்க வேணாம். பெண்களே, உங்களால் முடியாதது ஒன்றுமே கிடையாது. I can, I will, I conquer. அந்த மாதிரி சொல்லி பாருங்கள், சாதனை பண்ணுங்கள். ஏதாவது சாதிச்சிட்டிங்கன்னா வந்து, இல்லை சாதனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை அணுகுங்கள். மாதவர்களே, உங்களுக்காக என்னாலான உதவியை செய்கிறேன்.
ஒரு சகோதரியாக உங்களுடைய பங்களிப்பு என்ன?
நான் 3 அண்ணன்களின் சகோதரி என்று கூறுவதில் பெருமை கொள்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருக்குமே இப்படி அண்ணன்கள் கிடைக்கவே மாட்டாங்க. I am God gifted woman. வந்து எங்கள் அண்ணங்க வந்து ரொம்ப நல்லவங்க. அது மாதிரி நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஒரு சகோதரியாக நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறது வந்து, நம்ம வந்து கல்யாணம் முடித்தோடனே கணவர் தான் பெருசுன்னு நினைக்காம சகோதரி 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 என்று கூறிக்கொண்டு சகோதரர்களை நினைத்து கொண்டிருந்தாலே அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஒரு சகோதரி என்ற ஸ்தானம் வந்து மிகப்பெரிய ஸ்தானம். அதனால் வந்து எல்லாரும் வந்து சின்ன சின்ன இச்சிங்ஸ் that called ஸ்மால் ஸ்மால் இச்சிங்ஸ், சின்ன சின்ன விரிசல்கள் வந்தாலும் அதை வந்து பேட்ச் பண்ணி குடும்பத்தை இழுத்து கொண்டு போய் அண்ணன்களுக்கு சகோதரியாக, அது மாதிரி தம்பி இருந்தால் தம்பியுடையார் படைக்கு அஞ்சார் என்பது போல் தம்பிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு அது என்னன்னு சொல்கிறது, ஒரு மரியாதை கொடுத்தீங்கன்னா நல்லா காலங்கள் வெற்றியாக இருக்கும்.
பெண் மனைவியாக எப்படி இருக்கணும்?
ஒரு பெண் மனைவியாக இருப்பது வந்து முதல்ல அவள் வந்து ஒரு கற்புக்கரசியாக இருக்கணும். வந்து கண்ணகி வாழ்ந்த தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம். அவள் வந்து நம்ம மாதேவியாக இருக்கக்கூடாது. முதல்ல நம்ம கற்பு தான். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நம்ம மாறாப்பை மறைக்கிறதுக்கு தான் துணி போடுறோன்னு. அது மாதிரி யாரையும் வந்து பார்க்குற மாதிரி நம்ம சேரீங்காக, அது மீன்ஸ் ஆபாச உடைகள்லாம் போடக்கூடாது. அடுத்து வந்து நம்ம இன்னும் நான்லாம் எப்பயுமே வந்து மிஸ்ஸஸ் கணபதின்னு சொல்கிறதுல தான் பெருமைப்படுறேன். சிவராணி கணபதின்றத விட கணபதியின் மனைவி அப்படின்னு சொல்கிறதுல பெருமைப்படுறேன். ஒரு பெண் என்பவள் வந்து தன் கல்யாணம் முடித்தோடனே ஒரு கணவனுக்கு அவனுக்கு வந்து பரிமாறும் போதும் உணவூட்டும் போது அவள் வந்து ஒரு தாய் மாதிரி இருக்கணும். அவனுக்கு வந்து அறிவுரை சொல்கிறப்ப அவள் வந்து மதிமந்திரியாக இருக்கணும். அவனுக்கு வந்து ஒரு கஷ்ட காலங்களில் அவனை தூக்கி விடணும். அப்போ வந்து அவள் ஒரு தோழனாக இருக்கணும். அதே மனைவி அவனோட வந்து குடும்பம் வந்து நடத்துகிறப்ப அவள் வந்து ஒரு தேவகுல பெண்மணியாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அது மாதிரி ஒரு மனைவிக்கு கணவன்களும் ஈக்குவல் அன்பு கொடுக்கணும். பெட்டர் ஹாப். உங்களை நம்பி வந்த பெண்களை வந்து உங்கள் அப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டோ உங்கள் அக்கா தங்கச்சி பேச்சை கேட்டுக்கிட்டோ நீங்கள் வெறுத்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து மனநோயால் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் அதில் மீண்டு வந்த பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து மனைவின்ற ஸ்தானம் வந்து மிக பெரிய ஸ்தானம். மனைவி என்பவள் கணவனுக்கு ஒரு வேலைக்காரியாகவும், அது மாதிரி வந்து அவனுக்கு வந்து பார்க்குறப்ப அவள் ஒரு தாதியாக, ஒரு செவிலியாக இருக்க வேண்டும். அதை போல் அவள் வந்து ஒரு நிதி மந்திரியாக இருக்க வேண்டும். குழந்தைகளை கவனிக்கும்போது அவர்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கும்போது அவள் ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டும். அது மாதிரி கணவனும் வந்து மனைவியை வந்து பாராட்டணும், அவங்கள வந்து நல்லா வச்சுக்கணும். இதுதான் நான் இன்றைக்கி உலக மகளிர் தினத்திற்கு கையெடுத்து கும்பிட்றேன். எல்லா ஆண்களும் மனைவிகளை வந்து உங்கள் அக்கா தங்கச்சியாக நினைக்க வேணாம். அக்கா தங்கச்சியாக நினச்சா குடும்பம் நடத்த முடியாது. ஆனால் வந்து மனைவிக்கும் மரியாதை அளிங்கள். உலகம் ஆண்கள் அனைவருக்கும் நான் கைகூப்பி கேட்குறேன், மனைவியை மதியுங்கள் கணவன்களே. Is the one of the hierarchy in Chennai.
அவரோட ஒய்ஃப் வந்து டாக்டர். ஆனால் அவர் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணி சாப்பிடுவார். அது மாதிரி ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க. அது மாதிரி வந்து ஒருமித்த கம்பெனியர் சத்தியவான் சாவித்ரி, வள்ளுவன் வாசுகி, ஷாஜகான் மும்தாஜ், அது போல் சரித்திர தம்பதிகள் வாழ்ந்த நாடு நம்ம நாடு. அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக காட்டி நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லா பெண்களையும் கூறுகிறேன். பெண்களே, இதை கடைபிடிங்கள்.
இன்று பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆன்மீகம் என்ன?
ஆன்மீகம் என்பது மிகப்பெரிய ஒரு பெரிய வரலாறு. ஆன்மீகத்தில் ஈடுபாடிய பெண்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து முன்னேறி இருப்பதாக எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் நானே வந்து ஒரு காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றின பிறகு தான் எனக்கு வந்து முந்தி இருந்த விரிசல்கள் எல்லாமே போயிருக்கு. அது மாதிரி டெய்லி வந்து பெண்கள் வந்து விளக்கேற்றி வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதே பெரிய ஆன்மீகம். டெய்லி கோயிலுக்கு போகணும், எல்லாமே பண்ணணும். அது மாதிரி டெய்லி வந்து சுந்தரகாண்டம் படிங்க. வந்து இது சுந்தரகாண்டம், விஷ்ணு சகஸ்ரநாமம், சிவபுராணம் படிங்க. அது மாதிரி உங்கள் குழந்தைகளையும் வந்து ஆன்மீகத்தில் கொண்டு போங்க. இன்றைக்கி வந்து என் பிள்ளை வந்து அமெரிக்காவில் BEMS முடிச்சுட்டு இருந்தாலும் அவள் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக டெய்லி விளக்கேற்றுறான், எல்லாம் பண்ணுறான். ஆன்மீகத்தில் நம்ம ஈடுபட்டாலே நம்ம மனச்சஞ்சலங்கள் குறைஞ்சிரும். நான்லாம் எவ்வளவோ மனசஞ்சலத்தில் இருந்தேன். இன்றைக்கி வந்து தீட்சிதை வாங்கி முத்திரை குத்தி ஆன்மீகத்தில் இறங்கின பிறகு என்னுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. இன்னைக்கு பெண்களே, ஆன்மீக வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து ஆன்மீகத்தை கடைபிடிங்க பெண்களே.
நிச்சயமாக மேம். நிச்சயமாக மேம். நீங்கள் ஒரு சமூக சேவகராக இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். சேவை என்பது பெண்ணுக்கு எந்த மாதிரியான?
சேவை என்பதே பெண்களுக்கு மட்டும்தான் வரும். வந்து எடுத்துக்காட்டாக கூறப்போனால் மதர் தெரசா அம்மா, ஜெயலலிதா அம்மா. இன்று நான் என்னோடய ரோல் மாடலே எனது அண்ணி தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான். அவங்க வந்து ஒரு நல்ல சமூக சேவகர். அது மாதிரி வந்து அவங்க வந்து உடை உடுத்துறது, அவங்களோட பேச்சுக்கள். இன்று தென் சென்னை எம்பி தான், ஆனால் அவங்க குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக செலவிடுற தருணங்களும் இருக்குது. சமூக சேவகராக நான் இன்றைக்கி வந்து பார்வதி செல்லையா ட்ரஸ்ட் அது மூலமாக நிறையா பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு தாலி வாங்கி கொடுத்துருக்கேன். நிறையா ஏழை பெண்களுக்கு உடை வாங்கி கொடுத்துருக்கேன்.